வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வெயில் அதிகமாக இருந்துச்சு. தண்ணியை பார்த்தவொன்னே வாத்து தானாக இறங்கி நல்லா சில்லுன்னு அதில் நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்துச்சு. பொங்கல் தேங்காய் சட்னி காலையில்.
திருப்பி பொங்கல் தேங்காய் சட்னி.
திருப்பி இல்லையா, ரொம்ப நாள் கழிச்சு.
ஏன் எவ்வளோ நாள் ஆயிடுச்சு?
இவ்வளோ நாள் இட்லி தோசை அப்புறம்
4-5 நாளைக்கு முன்னாடி
ரொட்டி,
ரொட்டி.
ரொட்டி போட்டு ஒரு வாரம் ஆகுது.
இடியாப்பம்.
ரொட்டி நேற்று தான் போட்டோம்.
ஒரு வாரம் அந்த ரொட்டி போட்டு.
ஐயோ ஐயோ, நேற்று சாப்பிட்டுட்டு பாரு.
நேற்று சாப்பிட்டுட்டு
புக்கு
போதுமா?
பொங்கல்
போடாம இருக்க.
பரிமாறிட்டு
ம்.
தேங்காய் சட்னி
வடைலாம் நாங்கள் செய்யல, சும்மா வடை வைக்கலையா வடை வைக்கலையான்னு கேட்காதீங்க.
ம்.
பொங்கல் சட்னிக்கு என்னைக்காவது வடை செய்வோம். ஒரே பிஸியாக இருக்கனால வடைலாம் ஊற வச்சு செய்ய டைம் இல்லை.
செய்வோம்.
அதனால பொங்கல் சட்னி போதும். திடீர்னு கரண்ட்டும் போயிட்டீங்க, அதனால ஊற வச்சுட்டு போயிடுச்சுன்னா வேஸ்ட்டு. கடகடன்னு நான் செஞ்சுட்டோம். என்னன்னு தெரியல, திடீர்னு 2-3 நாளா.
இது காலையிலேயே 2 தடவை போயிடுச்சு, போயிட்டு போயிட்டு வந்துச்சு.
நான் கோடை எழுதிக்கிட்டு எங்கே கிளம்பிட்டேன்?
இந்த பழம் பழுத்து இருக்குது பாருங்க, கிட்ட வந்து பாருங்க எப்படி பழுத்து.
அது கோடையில கொண்டு வரணும்.
சின்ன பழம் கல்லுல இருக்குது, பழுத்து இருக்குது பாரு எவ்வளவு அழகா குட்டி பழம். சூப்பர்,
அப்படியே சுட்ட சுட வெட்டி சாப்பிடுவோமா? துடிக்க துடிக்க கொன்னு சாப்பிடுவோம். சாராஸ் கோடாலியின் ஆக்ஷன். இப்போ சுட சுட வெட்டி சாப்பிட்றோம். இப்போ அதை இப்போ தான் ஹார்வெஸ்ட் பண்ணோம். அதை ஹார்வெஸ்ட் பண்ணி இந்த பைனாப்பிள் சாப்பிட போகிறோம். இது பேபி பைனாப்பிள். இதில் தோல் கூட பார்த்தா ஒரு நல்லா இவ்வளோ காட்டு நல்லா தான் தெரியுது, பார்க்க நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா வாசனையா இருக்கு.
வாசம் எப்படி இருக்குது? இப்போ அதை 3 துண்டாக ஸ்லைஸ், 3 கேக் மாதிரி வெட்டி.
3 துண்டு தானா?
ஆமாம், 3 துண்டு. எனக்கு ஒன்று, உனக்கு ஒன்று, அம்மாவுக்கு ஒன்று. ஒன்று,
4 துண்டு வரும்னு நினைக்கிறேன்.
ரெண்டு, அதை ஒரு ஒரு துண்டை மாத்திரம் வெட்டி. அப்படி அப்படிதான்.
அதுக்கு அடுத்தது பச்சையாயிரும்.
ஆமாம், 3 துண்டு. இப்போ 3 துண்டை சைடில் சீவி.
இங்க பாருங்க,
அது சீவ கஷ்டம் இல்லைம்மா, சின்ன கத்தி வச்சு சீவிரியா?
இல்லை இல்லை, அப்படியே வெட்டி, அதான் அவ்வளோதான்.
வெட்டி.
அந்த அந்த மாதிரி வெட்டி விட்ட வேண்டியதுதான்.
பைனாப்பிள் வந்து ஆக்சுவலாக நல்ல வெயில் ஊரில் தான் வரும். ஆனால் இங்கே வருது
அந்த அளவுக்கு வெயில் ஆயிடுச்சா?
வெயில்ல. அது ஆக்சுவலாக இது வந்து இந்த பேபி
ஆனா ஏப்ரல்ல எப்பவுமே வெயில் நல்லா இருக்குதுங்க.
ஏப்ரல் மழைமா, மழை சீசன் இப்போ.
மேல தான் மழை வருது.
இல்லை இல்லை, ஏப்ரல் 15 மழை ஆரம்பிச்சிடும்.
போன வருஷமும் ஏப்ரல் வெயில் இருந்தது.
ஏப்ரல் 15 மழை ஆரம்பிச்சிடும்.
அப்படி சொல்லுங்க.
புது வருஷத்தோட ஆரம்பிச்சிடும் மழை.
நான் போன வருஷம் கூட நான் பார்த்தேன், அந்த இடத்துல வெயில் மாதிரியே தான் இங்கே வந்தது. ஒருவேளை இப்ப மாறிட்டு வருதான்னு தெரியல.
எல்லாம் தான் தலைக்கீழ மாறுது.
அப்படி
அப்படி எடுக்க முடியாது, ரவுண்டாக எடுக்க முடியாது.
அப்படியே எடுக்கல. அதான் அப்படி.
எப்படி எடுக்கிறது? அது வெட்டுறது கஷ்டம்.
இதுதான் நல்லது, ஈஸியா முடியும், அழகா வரும்.
ரைட், வெட்டியாச்சு.
Okay,
Okay, who's gonna attack it first?
எடுங்க, நீங்க இதை எடுத்துக்கோங்க.
சாப்பிட்டு சொல்லுங்கம்மா.
சாப்பிடுங்க. புளிப்பா இனிப்பா?
ரொம்ப இனிப்பா இல்லை, கொஞ்சம் புளிப்பு இருக்கு. ஆனால் நல்லா ஜூஸியா இருக்கு.
ஆனா நல்லா மஞ்சளாயிடுச்சுல பழம்.
கொஞ்சம் புளிப்பு இருக்கு.
நல்லா இருக்கும். இனிக்குது. நடுவுல இனிப்பு
நடுவில் இருக்குது.
நல்லா ஸ்வீட்டா இருக்குது.
அதான் இருக்கு. இந்தா, எனக்கு கிடைச்ச துண்டி.
அது நல்லா ஸ்வீட்டா இருக்கு.
முதல் துவக்கும் போது புளிப்பு இருந்தது தானே.
நல்லா சின்ன காய், 3 பேர் கச்சிதமான ஒரு இது வேஸ்ட் ஆகாம இது நட்டுருவோம். அப்படியே
எவ்வளோ பெரிய வெண்டைக்காய்!
தோட்டத்துக்கு வந்திருக்கிற சமையலுக்கு எடுக்க போறோம்.
இந்த நல்லா பிஞ்சா இருக்குது எடு வெண்டைக்காய்.
நூக்கல்
வெண்டைங்க இந்த அங்கே இருக்க வெண்டைக்காய், அந்த அதுலேயே ஒரு வெண்டைக்காய் இருக்கு.
வெண்டைக்கானா வெட்டி தான் எடுக்கணும், பிடுங்க முடியாது.
அதுலேயும் வெண்டைக்காய் நல்லா பெரிய நீட்ட வெண்டைக்காய் பாரு.
சிசர் வேணும். சரி, நம்ம ஃபர்ஸ்ட் அந்த இதை எடுப்போம். பட்டாணியை எடுக்க போலாம், பச்சை பட்டாணி.
பீன்ஸும் நிறைய முத்தி போயிடுச்சு பாரு.
ஆமா, பீன்ஸ் கண்ட மாதிரி ஊற்றி போய் கிடக்கு.
சரி போலாம், பச்சை பட்டாணி.
என்ன பீன்ஸ் எல்லாரும் லூஸில் விட்டீங்க. இப்படி முத்தி போய் கிடைக்குதுன்ட்டு.
இங்க பாருங்க பச்சை பட்டாணி. இந்த இதுலலாம் உள்ள அப்படியே தெரியுது பட்டாணி. முடியாது, பிஞ்சும் இருக்கும். அந்த செடியில பார்க்கலாமா? அந்த இது என்ன, அது செடியா கொடியானே தெரியலையே, ஒரே குழப்பமா இருக்கு.
செடி மாதிரி தான் இருக்குது.
கொடி இல்லை, இது செடி.
செடி, ஆனா கொடி மாதிரி அது.
எதுக்கு இது மாதிரி கொடி? அதை தின்னா இருக்கிறதுனால கொடி மாதிரி இருக்குது. அதுக்கு தான் சப்போர்ட் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அந்த பிரான்ச்சஸ் எல்லாம் பாரு, ரொம்ப சாஃப்டாக தின்னா இருக்குது. அது மாதிரி இருக்கிறதா எடுக்கணும்.
ஐயா, அது சரி வரும்.
இருங்க பிரிச்சு பார்ப்போமா அது எப்படி இருக்குது. ஆனா இது ரொம்ப சின்னதா இருக்குது.
அப்போ இதுதான் சரி.
இங்க பாருங்க, இந்த மாதிரி இருக்குது.
இந்த பாரு.
பட்டாணி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்க்கணும், எங்கே முளைக்குது, எந்த ஊருக்கு நல்லா வரும், அது எல்லாத்தையும் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்க்கணும்.
நான் ஆன்லைன்ல பார்க்க சொன்னா விதை கிடைக்குமான்னு.
அது
எவ்வளோ இருக்கும்? ஒரு 1/4 கிலோ.
இல்லை, அவ்வளோ கூட இருக்காது. ஒரு 200, 100 கிராம் 150 கிராம் இருக்கும்.
உரிச்சிட்டு பார்ப்போம்.
உரிச்சா ஒரு 50 கிராம் தான் இருக்கும், 100 கிராம் இருக்கும்.
சரி வாங்க, அந்த காயை எடுத்து. பூச்சும் வருது.
இங்கப்பா செம்ம பூச்சியா இருக்குமா.
தட்டி கையில் உடஞ்சே போயிடுச்சு அது.
இது நல்லா இல்லை. இல்லை, அடுத்தது வெடிச்சிடுது. எடுத்து ஃப்ரிட்ஜிலையாவது போட்டு வச்சுக்கலாம். இது வெடிச்சிடுச்சு.
ம்.
தக்காளி எடுத்துடுறேன். பெரிய தக்காளி நேற்று பார்த்தோம்ல, அது
இந்த கீழே இன்னொன்னு கூட இருக்கு பாருமா. அதுக்கு அடுத்ததும் பழுத்திருக்கு.
இதோ நடுவில் இருக்குது.
ம்,
இங்கே பாருங்க
அவ்வளோதான்.
நல்லா.
இந்த பாரு. அச்சா, இந்த இதை எடுக்கட்டா?
ஆ எடுங்க.
இந்த பாருமா, அதை எடுக்கவா?
எது பெருசா இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க.
அதுதான் பெருசாக தான் தெரியுது இப்போ பார்த்தது.
ஆ அது பெருசு தான். அப்போ எடுத்துக்கோங்க.
இதுன்னு நல்லா பெருசு தான்.
ஆமாம், 2 3 போதும்.
இந்த பின்னாடி
அங்கே போங்க அத்தை, முன்னாடி அங்கே இருக்குதா பாருங்க.
அப்போ அந்த பக்கம் போவோம்.
ஆமாம், வேற செடியை பார்ப்போம். ஒரே லைனில் இருக்குது.
ஆ, இதுக்கு இந்த இங்கே நல்லா இருக்கு. இந்த பாரு,
ஆ அப்போ போதும் தானே?
ஐயோ, அஞ்சா எத்தனை இருக்கு? இன்னொன்று எடுங்க,
எத்தனை இருக்குமா?
4
இன்னொன்று எடுங்க.
ஆ, 4. இன்னும் ஒன்று வேணுமா?
5 இருக்குது.
5 இருக்குன்னா விட்டுருவோமா?
போதும் போதும்.
அப்போ விட்டுருவோம். இன்னும் பார்த்து எடுப்போம்.
5 சோளம். இது எதுக்கு தெரியுமா இப்போ எடுத்துருக்குறோம்? சாயந்தரம் நம்ம வந்து இதை சுட்டு சாப்பிடுவோம்.
ஆ, ஈவினிங் டீக்கு, ஈவினிங்க்கு டீக்கு
ஈவினிங் ஸ்நாக் சுட்டு சாப்பிடுவேன்.
டிஃபனுக்கு
சுட்டு சாப்பிட.
நான் அந்த பக்கம் போய் எடுக்கிறேன்.
எடு எடு அது அது
இந்த
நம்ம தோட்டத்துல இருந்து எடுத்த காராமணி நிறைய இருக்குது இன்னைக்கு. வாங்க அப்படியே போயிட்டு இது எடுக்கலாம், சிறகவரை. அடுத்தது சிறகவரைக்கு வந்திருக்கிறோம். எடுத்துடுறேன். இந்த காயெல்லாம் வெயில்னால கொஞ்சம் சுருங்குது.
சுனி தண்ணி ஊற்றல போல இருக்கு இதுக்கு. இன்னும் இந்த பாரு, தொட்டோன்னு வருது பாரு கையில்.
இங்க பாருங்க, ரொம்ப சுருங்கி போன இது மாதிரி இருக்குது.
தண்ணி ஊற்றுறாங்களா அதுக்கு?
ஊத்து நேத்து ஃபுல்லா ஊத்தியாச்சு.
எல்லாத்துக்கும் தண்ணி இருக்கு.
அப்படியே அந்த இடம் காயில பார்க்க பாரு, நீ நிற்கிற இடம் பாரு, படகுல
இடத்துல பரவாயில்ல.
இந்த இடத்துல பாருல,
தண்ணி. எங்கள் வீட்டு அமேசான் காடு இதுதான், எங்கள் வீட்டு அமேசான் காடு.
இந்த இங்க இங்க பாரு.
முன்னாடி லென்த் ஜாஸ்தியோட வந்துச்சு.
ஆமாம்,
இந்த
இப்போ வந்து
இது ஏன் தெரியுமா லென்த்து கம்மியாயிடுச்சு?
இது இந்த டைப்பே வேற. இல்ல இல்ல, இந்த டைப் வேற.
டைப் வேற. இது நாங்கள் விதை போடல, இது ஏற்கனவே வந்த விதை தான்.
அங்க இருக்கிற பாரு, அங்கேயும் இருக்கு பாரு.
இது ஏற்கனவே வந்த விதை. இது நம்ம திருப்பி அதே இடத்துல போட்டிருக்கோம். நம்ம ஒரே இடத்துல திருப்பி திருப்பி போட்டிருக்கோம்.
இதுல நிறைய இருக்கு.
ஒரே இடத்துல திருப்பி திருப்பி போடக்கூடாது, மாற்றி மாற்றி தான் போடணும். ஸோ இது சிறகவரை.
இதுல கொஞ்சம் கிடைச்சிது சீரகவரையில காராமணி இருக்கிறேன்.
முக்கியமா இருக்கு.
இங்க பாருங்க,
ஐயோ சி
அழுகி போச்சு.
மாங்காய் இஞ்சி பூ எவ்வளோ அழகாக இருக்கு. அன்னைக்கு எடுத்து மொட்டை வச்சு இப்போ பூத்துருச்சு. காட்டுக்குள்ள திருப்பி படையெடுப்பு, படையெடுப்பு அமேசான் காட்டுக்குள்ள.
மணத்தக்காளி கீரை. இதுல வந்து நம்ம பார்த்து தான் எடுக்கணும், எல்லாமே எடுக்க முடியாது.
மஞ்சள் மஞ்சளாகி விட்டது,
இங்க கொஞ்சம் இருக்குது, அங்க முன்னுக்கு கொஞ்சம் போய் எடுத்துருவோம்.
மஞ்சள் ஆகி விட்டது. அது வெயிலே இல்லை, அதனால தான்.
இந்த இடம் ரொம்ப இருட்டா தானே இருக்கு.
Lack of sunlight, lack of chlorophyll,
Lack of chlorophyll வந்து அதுக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும்.
அதனால இலை வந்து மஞ்சளாக போயிடுச்சு. ஏ கொடியை சேர்த்துருக்காது.
இதெல்லாம் நல்லா இல்லை. வாங்க முன்னுக்கு போய் எடுப்போம்.
தக்காளி கீரை,
அங்க கொஞ்சம் கீரை இருக்கு, இது பத்தாது. அங்க கொஞ்சம் எடுத்தோம் கீரை. இப்போ இங்க ஒரு செடி இருக்கு.
இது வாட்டர் ஆப்பிள் கீரை.
தென்னை மரத்துல இருந்து தலையில கீழே
வாட்டர் ஆப்பிள் கொஞ்சம் பறிக்கலாமா?
இதோ இருக்கு பாருங்க. இது நல்லா தக்காளியோட இருக்குது கீரை. இப்படி வந்து பாருங்க, இங்க பாருங்க. ஐயோ கீரை போச்சு. வாங்க அங்க ஒரு செடி இருக்குது, எடுக்கலாம்.
எனக்கு முன்னாடி யாரோ உடைத்து விட்டார்கள். அங்கே ஒரு கட்டு கட்டு இல்லை, அங்கே கொஞ்சம் எடுத்தோம், இது கொஞ்சம் போதும். நம்ம 2-3 பேர். இங்கே பாருங்க, டூரியன் பூ எவ்வளோ கொட்டி இருக்குது கீழே. நேற்று பார்த்ததுக்கும் அதிகமாக கொட்டி இருக்குது. அப்படியே அள்ளுலாம் போல, அந்த மாதிரி பூ கொட்டி இருக்குது. அறுவடை முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து சுத்தம் பண்ணுற வேலை. கீரை இன்னைக்கு சமைக்கிறது, இந்த பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் அந்த நூக்கல் போட்டு எலும்பு குழம்பு.
மணத்தக்காளி கீரை, கோழி
இது பொரியல,
இது இப்படி செய்ய போறீங்களா பொரியலுக்கு?
பொரியல்.
அப்போ இன்னைக்கு ஹார்வெஸ்ட் என்னெல்லாம் இருந்துச்சு?
இன்னைக்கு வந்து சிறகவரை, பச்சை பட்டாணி, சோளம், 2 வெண்டைக்காய், தக்காளி, மணத்தக்காளி கீரை, பைத்தங்காய், நூக்கல் இருக்கு.
இது ஒரு ஐட்டம் விட்டுட்டேன், பீன்ஸை விட்டுட்டேன்.
பீன்ஸு.
பீன்ஸு அது வந்து நம்ம எடுக்கலை, இவங்க எடுத்தாங்க.
மருந்து அடிக்காததோட பலன் தான்.
சிலதெல்லாம் ரொம்ப குட்டியாக இருக்குது.
அதான் பிஞ்சு நம்பர்.
Water apple.
Water ஆப்பிளா?
இந்த ஜம்புக்கா வந்துச்சுன்னா
பட்டாணி உரிச்சிட்டு வாட்டர் ஆப்பிள்ன்ற.
பட்டாணி எவ்வளோ நல்லது உடம்புக்கு. இது இலையெல்லாம் எடுத்துட்டோம்ல, நேரப்பா எப்படி இருக்குது. இப்போ இந்த மாதிரி எடுத்ததே ஓரளவுக்கு முத்துன மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் டைம்னா நார் மாதிரி ஆயிடும்.
அது ஒரு மாதிரி நூல் நூலாக இருக்கும். இந்த மாதிரி இப்பவே வெடிக்குது, புதுசாக வெடிக்குது.
தேவிகா ஒரு கத்தி தான். தோலை வெட்டிட்டு நூக்கல் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இது நல்லா பிஞ்சா இருக்குது. தோல் வெட்டும் போதே தெரியும் பிஞ்சா முத்தலான்னு.
அந்த ஆமாம், நூல் முத்தலாக இருந்ததுன்னா நூல் நூலாக தெரியும்.
அதுவும் வெட்டவும் கஷ்டமா இருக்கும். தோல் ஈஸியாக இருக்குது.
ஆமாம்.
இது நல்லா நல்லா எப்படி ஈஸியாக வருது பாருங்க. பிஞ்சு காய் இது வாசனையாகவே இருக்குது. இப்போலாம் அந்த கடையில் வாங்குகிற காயெல்லாம் வாசனையே இருக்காது. எந்த காய் எந்த வாசனைனே மறந்து போச்சு. இப்போ பாருங்கள் நூக்கல் அப்படி வாசனையாக இருக்குது. இப்போ கடையில் வாங்குற உருளைக்கிழங்குலாம் வாசனையே இல்லை பார்த்தீங்களா?
அது ஒரு மாதிரி பழசு மாதிரி இருக்கு.
ஒரு டேஸ்ட்டும் இல்லாத மாதிரி, கிழங்கே நல்லாவே இல்லாத மாதிரி இருக்குது.
சில கிழங்கு இனிக்குது,
உங்கள் உறவு இங்கே தான் நமக்கு இருக்குது.
கிழங்கு இனிக்காதுப்பா.
இங்கே பாருங்க எப்படி இருக்குது.
பைத்தியங்க அதையும் செய்ய போகிறீங்களா நீங்கள்? பைத்தியங்க அதையும்
பைத்தியங்காய் வந்து என்ன பண்ண போகிறீங்க? பிரட்டல்.
பெரட்டல்.
அப்போ இன்னைக்கு ஃபுல்லாக வீட்டு சமையல் தான் இல்லை?
வீட்டு சமையல், இது
மண் தக்காளி கீரை, கோழி, அப்புறமா பட்டாணி,
கோழி, மதங்காய், பைத்தங்காய், பட்டாணி, நூக்கல்.
அடுத்த செட்டு நம்ம இது முள்ளங்கி போடணும். அந்த இது முடிஞ்சிச்சு.
ம் ஆமாம்.
இந்த பீன்ஸ் எடுத்துட்டு
ஆமாம், பீன்ஸ்.
ம்
முள்ளங்கி போடணும். கீரை கொஞ்சம் போடணும்.
வேலைக்கீரை போடுவோம், சோப்பு இல்லாமல்.
வேற கீரை போடலாம். எந்த கீரை?
ஆனால் அந்த சிவப்பு கீரை தான் நல்லா வருது, மற்ற கீரையும் வர மாட்டேங்குது.
சிவப்பு கீரை நல்லா. வேற என்ன போடுவோம்? முன்னாடி பசலி எவ்வளோ பெருசு வளர்ந்துச்சு பட்டியில, மாட்டு பட்டியிலேருந்து எடுத்துட்டு வந்தீங்களே ஒன்று,
ம்,
ம் அவ்வளோ பெருசு.
ஒரே ஒரு இலை இவ்வளோ பெருசு.
அப்படியே அந்த சாணி ஓடுற இடத்துல வளர்ந்தது இது.
அதான் அதான்.
அதுக்கு சாணி தான் முக்கியம், நல்லா வரும்.
ம்
தக்காளி கீரையும் எடுக்கிறோம். இது வந்து பருப்பு போட்டு தானே செய்வீங்க, இல்லை பொரியலா?
பொரியல் பண்ணி கொண்டு
பொரியல் தான் இது பண்ணுறீங்களா? காரமணி பொரியல் பண்ணுறீங்களா?
ஆமாம், அப்போ பருப்பு கொஞ்சம் போட்டு வச்சிடணுமா? சும்மா பாசி பயிறு கொஞ்சோண்டு போட்டு.
சும்மா கொஞ்சமா.
ம், ஏன்னா ஒரு நேரத்துக்கு தானே சாப்பிட்றதுக்கு வேணும் நமக்கு.
ஆமாம், கீரை நைட்டில் சாப்பிட மாட்டோம்.
ம்,
இது நல்ல குளிர்ச்சி. இந்த கீரை வாய் சூட்டுக்கு நல்லது.
வாய்ஸ் விட்டுக்கா.
ஆமாம், வாயில் புண் வரும், வாய் புண்.
கொப்பளம் வரும்ல, அல்சர், வாய் புண்ணுக்கு நல்லது. இதை பாருங்க, இந்த பர்பிள் கலர் பழம் இருக்குதுல்ல, இந்த பழத்தை வந்து அப்படியே வாயில் போட்டு சாப்பிட்டா அந்த அப்படியே மருந்து மாதிரி அது
ஜூஸ்.
இது வந்து என்ன பண்ணணும் தெரியுமா? அந்த வயிற்று புண்ணு இருக்கிறவங்க இந்த கீரையை மட்டும் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு மோர் ஒரு டம்ளர் அதுக்குள்ளே ஊற்றி கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா அடித்து ஒரே ஒரு பூண்டு ஒன்று அதில் போட்டு மிக்சியில் அடித்து ஜூஸ் மாதிரி குடிச்சிடணும். ஃபுல்லாக குளு குளுன்னு அந்த அல்சருக்கு
ஒரு நாள் செஞ்சு காட்டேன் ஜூஸ் அப்படின்னு.
யார் குடிக்கணும்?
நல்லது.
நான் குடிக்கிறேன், செஞ்சு காட்டு நான் குடிக்கிறேன்.
குடி.
சரி, சுத்தம் பண்ணி முடிஞ்சுது. கீரை, பச்சை பட்டாணி, பைத்தங்காய், நூக்கல் இப்போ சமைக்க போகிறாங்க. லன்ச் டைமில் நான் டேபிளில் காட்டுறேன். சிக்கன் எலும்பு குழம்பு, நூக்கல் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு செஞ்சாச்சு. இது காரமணி பெரட்டல், அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி சிக்கன்லாம் மிளகு போட்டு ஒரு பெரட்டல், அப்புறம் கீரை நம்ம எடுத்த மணத்தக்காளி கீரையும் பாசிப்பருப்பு கூட்டு. அவ்வளோதான் இன்றைக்கி லன்ச். ஒயிட் ரைஸ் வச்சு சாப்பிட வேண்டியதுதான்.
அதுக்கப்புறம் 3 மணிக்கு கொழுந்து எடுக்க போயிருந்தோம். எல்லோரும் இன்றைக்கி வந்து கொழுந்து எடுத்திருந்தாங்க. மலையிலேருந்து ஆட்டோவில் தான் வந்துச்சு. இவங்களால தூக்கிட்டு வர முடியாது, அதனால் ஆட்டோவில் தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. எல்லாத்தையும் கொட்டிட்டு மடுவத்தில் ஃபேக்ட்ரியிலேருந்து வந்த பேக்கில் போட்டு இப்போ ஃபேக்ட்ரியிலேருந்து வண்டி வருது. மேலே மலைக்கு போயிட்டு கீழே வருது. அதுக்கப்புறம் இப்போது இங்கே பேக் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் அந்த வண்டியில் ஏற்றியாச்சு. எல்லோரும் வேலையை முடிச்சுட்டு பேக்கை தூக்கி வண்டியில் போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான். ஃபேக்ட்ரியிலேருந்து வந்த வண்டியும் கிளம்பிரும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாங்கள் இன்றைக்கி ஈவினிங் வந்து சோளம் எடுத்தோம்ல மதியானம், அதை சுட்டு சாப்பிட போகிறோம்.
இந்த சோளத்தை வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ண, சோளம் சுட்டு சாப்பிட்றதுக்கு ஃபயரை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்ச நேரத்தில் சோளம் வரும். ஃப்ரெஷ்ஷாக தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்து இதை நம்ம சாப்பிட போகிறோம் சுட்டு.
அதெல்லாம் புசிங்கிறாங்க நெருப்பில்.
இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வந்து இப்படி.
இந்த பக்கம் வந்து பிடிச்சாதான்ப்பா நல்லது. புகை.
அந்த பக்கம் தான் காற்றடிக்குது. இப்படியா நல்லா சில்லுன்னு காற்றடிக்குது.
எடுத்துருவா, எடுத்துருவா.
நான் போதும் நினைக்கிறேன்.
நாங்கள் சோளம் சுட்டு சாப்பிட்லான்னு எல்லாம் ரெடி பண்ணி பற்ற வச்சா சில்லுன்னு காற்றடிக்குது, மழை பெய்கிற மாதிரி. அதனால் எங்கடா மழை வந்துட போகுதுன்னு சீக்கிரமாக அதை சுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிடலான்னு ரெடி பண்ணிட்டோம். ஆனால் மழையெல்லாம் ஒன்றும் வரல.
ம், ரைட்.
இந்த நம்ம சுட்ட சோளத்துக்கு மேலே லைம் பிழிஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்மோக் ஸ்மெல்லோட இந்த லைம் சூப்பராக இருக்கும். நீங்கள் எடுத்துக்கோங்க,
எப்படி இருக்கு?
சூடாக இருக்கு. உப்பு கொஞ்சம் போடலாம்ல,
ம்,
ஆனால் உப்பு இல்லாமல் சாப்பிட்றது நல்லது தான்.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. அந்த ஒரு மாதிரி பால் டேஸ்டோட.
நல்லா இருக்கு.
ம்.
முடிச்சிட்டோம். இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக் பாருங்க எப்படி. இந்த வாரம் சோள வாரம்.
சோள வாரம் இல்லை, நானா சொல்லுவேன், இந்த வாரம் வந்து சோள வாரம் இல்லை, நூக்கோல் வாரம்.
சோள வாரம் அது ஒண்ணு
டெய்லி நூக்கோல். இப்போ நூக்கோலை பார்த்தா நான் 3 கிலோமீட்டர் ஓட போகிறேன்.
முடிச்சிட்டோம்.
ஆமா, சாம்பிராணி போக போடுவோம்.
அப்படியே வீட்டுக்கு கொஞ்சம் சாம்பிராணி போட்டுருவோம்.
ம்,
இந்த கட்டை இது எடு.
வீடு ஃபுல்லாக போட்டுட்டு வரோம். முக்கியமாக எது உரம் இதெல்லாம் இல்லை, சம்பிரதாய சாஸ்திரம் அதனால நல்லது வீட்டுக்கு.
ஆக்சுவலாக கொரோனா சீசனில் நம்ம டெய்லி போடுவோம் நம்ம.
போட சொன்னா
கொரோனா சீசனில் டெய்லி சாம்பிராணி பற்ற வைப்போம் வீட்டில்.
இந்த நாள் இப்படி தான் போச்சு மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். பாய்.